டி ராஜேந்தர் மகன் வந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. தெலுங்கர் தான் அவர். இப்பொழுது பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி என்று மேலே வந்து கொண்டிருக்கும் அத்துணை பேருமே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். புதிய தலைமுறை தமிழர்களை காணும்.
அவங்களும் இங்க தமிழர்களை தானே பாக்குறாங்க. இங்க எல்லா தமிழ் ரசிகர்களும் கொண்டாடுறாங்கல்ல.
கொண்டாடுவது நாம் எம்ஜிஆரை கொண்டாடினோம், அதை விட யாரை கொண்டாட முடியும்? அது வேறு.
சங்கத்துக்கு பொருளாளரா சிவகுமார் அவர்களுடைய மகன் கார்த்தி இருக்கிறாரு, அவர் தமிழர். நாசர் இருக்கிறாரு, அவரு தமிழர். இன்னும் பல பேர்லாம் இருக்கிறாங்களே, அவங்க எல்லாருமே தமிழர்கள் தானே. விஷால் ஒருத்தர் மட்டும் தான் நீங்க சொல்ற குற்றச்சாட்டுக்கு வர்றாரு.
வாலை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை, தலையைத்தான் பார்க்கிறார்கள். அங்கே பூரா தெலுங்கன் உட்கார்ந்து இருக்க வாலாக வந்து தமிழன் இருப்பதில் என்ன பயன்? முடிவெடுப்பவன் எவன்? எனக்கு இந்த திரைப்படத்துறையை பொறுத்த வரையில் தெலுங்கர் ஆதிக்கம் மிக அதிகம் ஆரம்பம் முதலே.
தெலுங்கர் தெலுங்கர்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை தான் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. தைரியமாக ஏற்றுக்கொள்ள துவங்கி விட்டார்கள். ஆம், நாங்கள் தெலுங்கர்கள் தான், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று அடுத்த கேள்வி வரப்போகிறது. நாம் என்ன செய்ய போகிறோம்? கேரள அரசு விடவில்லை, மேல்முறையீடு செய்து அங்கேயும் தோற்று போனது. ஆனால் நீலலோகிதாசன் நாடாருடைய அரசியல் வாழ்வு அஸ்தமித்து விட்டது. அதற்கு பின்பு அவரால் தலை தூக்கவே முடியவில்லை. இங்கு அப்படி ஏதாவது நாம் செய்ய முடியுமா? சற்றே சிந்தித்து பாருங்கள்.
dravidam பேசும் தெலுங்கர்னு சொல்றீங்க, ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே திராவிடர் தான் நாங்க அப்படிதானே சொல்றாங்க.
உங்களுக்கு தெரியும், நான் திராவிடன் இல்லை, நான் தமிழன்.
இல்ல தென்னிந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே திராவிடர் அப்படின்னு தானே இவங்க சொல்றாங்க.
நான் திராவிடன் அல்ல, நீங்களும் திராவிடர் அல்ல.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழர் ஆட்சி கட்சியினுடைய தலைவர் திரு vetrivel chandramohan அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
தொடர்ச்சியாக பல்வேறு கருத்துக்களை நீங்க கூறி வர்றீங்க. குறிப்பா kasthuri அவர்கள் இன்னமும் அவர் மீது சில பிரிவுகளில் வழக்கு பதிவு செஞ்சப்பட்டு தேடப்பட்டு வர்றாங்க. ஆனாலும் ஒரு தரப்பினர் அவர் பேசுனது சரிதானே அப்படிங்கிறாங்க. இன்னொரு தரப்பினர் என்னதான் இருந்தாலும் அது ஒரு விதமான இனவாதத்தை அவதூறை பேசக்கூடிய பேச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் இல்லைங்க அவங்க ஒரு கருத்தை பேசுனாங்க, மன்னிப்பு கேட்டாங்க, இதோட விடுறதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நடிகை திருமதி kasthuri அவர்கள் ஒரு பிராமணர் சங்க கூட்டம் நடக்கிறது எழும்பூர் ராஜரத்னம் மைதானத்தின் அருகே. அந்த கூட்டத்திலே இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத்தும் கலந்து கொள்கிறார். அதில் இவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார். அந்த கருத்துக்கள் என்ன என்றால், ஆந்திராவிலிருந்து வந்த தெலுங்கர்கள், குறிப்பாக அவர்களுடைய மகளிர் எல்லாம் இங்கே வேலைக்காரர்களாக பணியாற்றினார்கள் என்பது போல் எடுத்து சொல்கிறார். இதில் தவறான கருத்து ஒன்றும் இல்லை. வந்திருக்கிறார்கள், வேலைக்கு வந்திருக்கிறார்கள், பணியில் அமர்த்தப்பட்டார்கள், பணியில் இருந்திருக்கிறார்கள் என்பது போல்தான் இருக்கிறது. ஆனால் இந்த திராவிட தேசியம் பேசுவோருக்கு அது மிகவும் அவமானமாக இருக்கிறது. காரணம், அவர்கள் ஏதோ இங்கே ஆட்சி செய்ய மட்டுமே வந்தவர்கள் போலவும், அவர்கள் இந்த நாட்டை பிடித்து நன்றாக இன்று வரை ஆட்சி செய்வது போலவும் அவர்கள் கதை பரப்பி கொண்டிருந்ததை அப்படியெல்லாம் இல்லை என்று நடிகை திருமதி கஸ்தூரி அவர்கள் நடு வீதியிலே போட்டு உடைத்து விட்டார். ஆகவே திராவிடம் பேசும் தெலுங்கர்களுக்கு இது மிகவும் அவமானத்திற்கான ஒரு சம்பவமாக ஆகிவிட்டது. ஆகவே ஆட்சியில் இருப்பதால் காவல்துறையை வைத்து அவர் மீது வழக்கு தொடர்ந்து இப்பொழுது அவர் தேடப்படும் ஒரு நபராக அறிவிக்கப்பட்டு விட்டார்.
இப்ப நீங்க பேசும்போது திராவிடம் பேசும் தெலுங்கர்னு சொல்றீங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே திராவிடர் தான் நாங்க அப்படிதானே சொல்றாங்க.
உங்களுக்கு தெரியும், நான் திராவிடன் இல்லை, நான் தமிழன்
இல்ல தென்னிந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே திராவிடர் அப்படின்னு தானே இவங்க சொல்றாங்க.
அப்படி என்று நடுவிலே உண்டான கதை. நீங்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு திராவிடம் கிடையாது, 500 ஆண்டுகளுக்கு முன்பு திராவிடம் கிடையாது. கால்டுவெல் தான் முதல் முதலில் திராவிடன் என்ற சொல்லை கையாள்கிறார். அதற்கு முன்பு பார்த்தீர்களானால் சங்கராச்சாரியார்களை திராவிட சிசு என்று சொல்கிறார்கள். அப்படி பார்த்தால் திராவிடன் என்றால் அது பிராமணரை குறிக்கும், ஆரியரை குறிக்கும், அவ்வளவுதான். ஆகவே நான் திராவிடன் அல்ல, நீங்களும் திராவிடர் அல்ல. இது ஏன் திராவிடம் என்றால், இந்தியா என்பது பழந்தமிழ்நாடு. அந்த பழந்தமிழ்நாட்டை ஒழிக்க வேண்டும். இந்தியாவினுடைய அனைத்து பின்னணியிலும் தமிழ்தான் ஓங்கியிருப்பதை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக திராவிடம் என்ற பொய்யான கட்டமைப்பை நம் மீது திணித்து தமிழ் அல்ல, தெலுங்கு, கன்னடம், மலையாளி திராவிடன் என்று ஆக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டு வேலை செய்கிறார்கள். அவ்வளவுதான்
மீண்டும் மீண்டும் நீங்க திராவிடர்னா தெலுங்கர் தெலுங்குன்னு சொல்றீங்களா, அது என்ன காரணம்?
காரணம். ஆந்திராவில் இருக்கிறவன் இங்கே வந்து ஆட்சிக்கு வந்துட்டான். வந்தவன் ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டான். இன்று வரை ஆள்றவன் தெலுங்க. அவனுக்கு வந்து தானும் இங்கே இருக்கும் தமிழனும் ஓர் இனம் என்று கட்டமைத்தால்தான் இன்னும் தொடர்ந்து ஆட்சி செய்ய முடியும்.
அவங்க தங்களை தமிழர்கள் தானே சொல்றாங்க.
நல்லது. நடிகை திருமதி கஸ்தூரி அவர்கள் பேசிய பேச்சின் சாராம்சம் இப்பொழுதுதான் உங்களுக்கு விளங்க வேண்டும். அவர் சொல்கிறார், நாங்கள் வெளியில் வந்து வெளியில் இருந்து வந்த பிராமணர்கள், ஆரியர்கள். ஆனால் வீட்டிலே நாங்கள் தமிழ்தான் பேசுகிறோம். இவர்கள் அப்படியல்ல, திராவிடர்கள் தமிழர்களாய் வேஷம் போட்டு இங்கே ஆட்சி செய்து அத்துணை அரசியல் பதவிகளையும் அனுபவித்து எல்லா விதத்திலும் அவர்கள் தங்களை முன்னிறுத்தி கொண்டாலும் வீட்டிலே அவர்கள் தெலுங்கு தான் பேசுகிறார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
இப்ப கஸ்தூரிக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச தெலுங்கு அமைப்புகள் யாரு? எங்க இருந்து அந்த தெலுங்கு அமைப்புகள்? தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களா? அல்லது ஆந்திரால இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க?
இல்லை, தமிழ்நாட்டிலிருந்து வந்த தெலுங்கு அமைப்புகளாகத்தான் தோன்றுகிறது.
இல்ல யார் அந்த தெலுங்கு அமைப்புகள்? நீங்க வந்து என்ன சொல்றீங்க? முகமூடி மாட்டியிருக்காங்கன்னு சொல்றீங்க. யார் அப்படி இது பண்றாங்க?
யாரும் முகமூடி மாட்டவில்லை. தெலுங்கர்கள் திராவிடர் என்ற போர்வையை நன்றாக இறுக்கி போர்த்தி கொண்டு kasthuri மீது வழக்கு தொடுத்திருக்கிறார்.
இப்ப நீங்க சொல்றீங்க திரைத்துறையிலையும் தெலுங்கர்கள் ஆதிக்கம் இருக்கு அப்படிங்கிறீங்க. என்ன அதுக்கான சான்று இருக்கு?
புரியவில்லை.
திரைத்துறையிலையும் தெலுங்கர் ஆதிக்கம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது என்ன சான்று?
நீங்கள் பார்த்தீர்களேனால் இப்பொழுது அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கும் புதிய தலைமுறை நடிகர்கள் எல்லோரும், டி ராஜேந்தர் மகன் வந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது, தெலுங்கர் தான் அவர். இப்பொழுது பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி என்று மேலே வந்து கொண்டிருக்கும் அத்துணை பேருமே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். புதிய தலைமுறை தமிழர்களை காணும்.
ஆனா அவங்கள இங்க தமிழர்களா தானே பாக்குறாங்க. இங்க எல்லா தமிழ் ரசிகர்களும் கொண்டாடுறாங்கல்ல.
கொண்டாடுவது நாம் எம்ஜிஆரை கொண்டாடினோம், அதை விட யாரை கொண்டாட முடியும்? அது வேறு. நாம் என்ன உள்ளர்த்தத்தை பார்க்கிறோம் என்றால், நாளை இவன் ஆட்சியாளராக மாற வேண்டும் என்ற திட்டத்தோடு அவன் உள்ளே நுழையும் போதுதான் நமக்கு சங்கடமாக இருக்கிறது. உவமையாக சொல்ல வேண்டுமானால், நடிகர் vijay தன்னை தமிழனாக காட்டிக்கொண்டு இவ்வளவு நாளும் தமிழருக்கும் தமிழர்களுக்கும் போராடி கொண்டிருப்பது போல் நடித்து இன்று ஆட்சிக்கு பக்கம் கால் வைத்து விட்டான். பின்னணியை பார்த்தால் அவன் தமிழன் அல்ல, தெலுங்கன் அல்லது மலையாளி என்று ஒரு உண்மை வெளியிலே வர ஆரம்பித்திருக்கிறது. இதுதான் ஒவ்வொரு நடிகருடைய பின்னணியிலும் இருக்கிறது. இன்னொரு நடிகன் கூட இருக்கிறான், ரெட்டி என்று சொல்வார். என்ன ரெட்டி? விஷால் ரெட்டி. அவன் எப்பொழுது பார்த்தாலும் ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தை நடத்தி, நான் இன்னும் அரசியலை விட்டு விலகவில்லை, எப்பொழுது வேண்டுமானாலும் முழு அளவிலே தமிழகத்து அரசியலிலே புகுந்து கலக்கி முதலமைச்சர் ஆகப் போகிறேன் என்று அறிக்கை விடுகிறான். நமக்கு அவமானமாக இருக்கிறது.
இல்ல அவர் தான் நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறாரு.
ஆம், அது சில நேரங்களில் இப்படிப்பட்ட தவறுகள் நடிகர்கள் மத்தியிலே நடந்து விடுகிறது. அது சரத்குமார் மேல் இருந்த கோபமும் அவநம்பிக்கையும் காரணமாக இவன் வென்றெடுக்கப்பட்டான்.
அதே போல தென்னிந்திய நடிகர் சங்கம் தான் இப்பவும் பேர் வச்சிருக்கிறோம், அதான் சரியானதாக இருக்கும்னு சொல்றாங்க. இப்ப சீமான் தொடர்ந்து இது தமிழ்நாடு நடிகர் சங்கம்னோ அல்லது தமிழ் சினிமா நடிகர் சங்கம்னோ வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இப்ப வரைக்கும் அங்க இருக்கிற தமிழர்களே அதுக்கு குரல் கொடுக்கலையே.
ஐயா, இது கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்பே இயக்குனர் திலகம் திரு பாரதி ராஜா அவர்கள் குரல் கொடுத்தார். இது என்ன சவுத் இந்தியா பிலிம், இது தமிழகம் என்பதால் தமிழ்நாடு திரைத்துறை என்று இருக்க வேண்டும் என்று அவர்தான் முதலில் குரல் கொடுத்தார்.
ஆனா இப்ப இதே சங்கத்துக்கு பொருளாளரா சிவகுமார் அவர்களுடைய மகன் கார்த்தி இருக்கிறாரு, அவர் தமிழர். நாசர் இருக்கிறாரு, அவரு தமிழர். இன்னும் பல பேர்லாம் இருக்கிறாங்களே, அவங்க எல்லாருமே தமிழர்கள் தானே. விஷால் ஒருத்தர் மட்டும் தான் நீங்க சொல்ற குற்றச்சாட்டுக்கு வர்றாரு.
அதாவது வாலை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை, தலையைத்தான் பார்க்கிறார்கள். அங்கே பூரா தெலுங்கன் உட்கார்ந்து இருக்க வாலாக வந்து தமிழன் இருப்பதில் என்ன பயன்? முடிவெடுப்பவன் எவன்? தெலுங்கன். அதனால் தான் இந்த அமைப்புகளில் எல்லாம் தலைவர்களாக தமிழர்கள் இருக்க வேண்டும் என்று நாம் கருதுகிறோம்.
ஆனா தயாரிப்பாளர்கள் இருக்கிறாங்க, அங்க தமிழர்கள் தானே இருக்கிறாங்க.
எனக்கு இந்த திரைப்படத்துறையை பொறுத்த வரையில் தெலுங்கர் ஆதிக்கம் மிக அதிகம் ஆரம்பம் முதலே. காரணம், இந்த மெட்ராஸ் நகரமானது இந்த திரைப்பட உலகம் தோன்றியவுடன் கிட்டத்தட்ட 1940கள் முதல் திரைப்பட படப்பிடிப்பிற்காக உள்ள திரைப்பட படப்பிடிப்பு தளங்கள் அத்துணையும் தமிழ்நாட்டிலே தான் இருந்தன. எனக்கு தெரிந்த அந்த நாளிலே மலையாள படப்பிடிப்பாக இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், இங்கே தான் எடுக்கப்பட்டன. அதாவது சிங்கள மொழி படங்களை கூட நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். அந்த காலகட்டமானது ஒரு காலத்திலே முடிவுற்று அந்தந்த மாநிலங்களிலே அவரவர்கள் திரைப்பட ஸ்டூடியோக்களை நிர்மாணித்து கொண்டார்கள். அங்கே படப்பிடிப்பு போனது. ஆனால் இங்கே இருந்த தெலுங்கு படப்பிடிப்பு தளங்களில் உரிமையாளர்கள் மட்டும் அப்படியே இருந்து கொண்டு இன்று வரை அவர்களால் தலைவர்களாகவும் இருந்து கோலோச்சுகிறார்கள். அவர்கள்தான் வந்து இந்த தெலுங்கு பேசும் ஒரு கூட்டத்தை திரைப்பட உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள்.
ஆரம்பத்துல இருந்தே வந்து நம்ம தென்னிந்திய அப்படின்னு தான் இருந்திருக்கிறோம், இப்பயும் தென்னிந்தியன்னு இருக்கிறதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா கன்னட திரை உலகத்திற்கு கன்னடா தனியாக வைத்திருக்கிறார்கள், தெலுங்கு திரை உலகத்திற்கு தெலுங்கு திரைப்பட நடிகர் சங்கம் வைத்திருக்கிறார்கள், மலையாளத்திலே அப்படியே மலையாள திரைப்பட நடிகர்கள் சங்கம் வைத்திருக்கிறார்கள். அப்படின்னா தமிழ்நாட்டில் தமிழ் திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், தயாரிப்பாளர்கள் சங்கம் தானே இருக்க வேண்டும்.
இப்ப இதையே வந்து இவங்க திருப்பி என்ன கேட்குறாங்கன்னா, பாத்தீங்களா தமிழ் தேசியவாதிகள் வந்து எல்லாரையும் தமிழர் கிடையாது, தமிழர் கிடையாது, தெலுங்கர் தெலுங்கர்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை தான் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்களாகவே தெள்ள தெளிவாக தங்களை பகிரங்கமாக இப்பொழுது தைரியமாக ஏற்றுக்கொள்ள துவங்கிவிட்டார்கள். ஆம், நாங்கள் தெலுங்கர்கள் தான், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று அடுத்த கேள்வி வரப்போகிறது. நாம் என்ன செய்ய போகிறோம்?
இது ஒரு இனவாதத்தை நோக்கி தோன்றீங்க, இனவாதம் பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
உண்மை, இது இனவாதம் தான். Balagangadhar Tilak Swaraj is my birth right என்று சொன்னார். சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று சொன்னார். அதுபோல் தமிழ்நாட்டை தமிழன் ஆள்வது எங்கள் பிறப்புரிமை, அது இனவாதம் ஆகாது.
தமிழ்நாட்டை தமிழர் ஆள்வது சரிதான், கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. அதுல வந்து ஒரு சனநாயகம் இருக்கணும், தூய்மைவாதம் இருக்கக்கூடாது. இவங்க வந்து சாதியை வச்சும் இந்தந்த சாதியில பிறந்தாதான் தமிழர் அப்படி ஒரு பட்டியல் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
சாதி ஒரு அடையாளமாக இப்பொழுது பயன்படுகிறது. முதலில் அது கேவலமாக இருந்தது. இப்பொழுது முதலியார் என்றால் தமிழன், அகமுடையார் என்றால் தமிழன், மறவர் என்றால் தமிழன், நாடார் என்றால் தமிழன் என்று ஒரு அடையாளமாக அது மாறிவிட்டது. ஆகவே அது அப்பொழுது அசிங்கமான சொல்லாக இருந்தது, சாதியை வைத்து பெயர் சொல்வது. இப்பொழுது அது அடையாளமாக மாறிவிட்டது. இது காரணம் திராவிடர்கள் தான். நம்மோடு கலந்து திருடர்களாக வந்து நம்முடைய ஆட்சியை பிடித்து கொள்ளையடித்த காரணத்தினால் நாம் இப்பொழுது அவர்களை விரட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். அப்படி விரட்டப்படும் போது யார் அந்த திராவிடன், யார் தமிழன் என்று அடையாளப்படுத்த வேண்டியிருக்கிறது. ஆகவே இங்கே சாதியை முன்னிறுத்தி தான் நாம் நம்மை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இந்திய குடிமக்களா பிறந்த யார் வேணாலும் எங்க வேணாலும் எந்த மாநிலத்தில் வேணாலும் போய் ஆட்சி செய்யலாம் தானே?
உண்மைதான். இந்திய அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக சொல்கிறது, யார் வேண்டுமானாலும் இந்தியராக இருந்தால் எந்த மாநிலத்தை வேண்டுமானாலும் ஆட்சி செய்யலாம் என்று. ஆனால் ஏன் அது தமிழ்நாட்டிற்கு மட்டுமே பொருந்துகிறது என்று புரியவில்லை. எல்லா மொழிக்காரனும் தமிழ்நாட்டிலே வந்து இங்கே வணிகம் செய்ய வருகிறான் அல்லது ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பாக வருகிறான். ஆனால் தமிழ்நாட்டை இறுதியில் ஆட்சி பிடித்து அவன் ஆளத் துவங்கி விடுகிறான். நீங்கள் இப்பொழுதுதான் காஷ்மீரிலே அரசியலமைப்பு சட்டம் 370 எடுத்து விட்டீர்கள் அல்லவா? அப்படியானால் எந்த இந்தியன் வேண்டுமானாலும் காஷ்மீரை ஆளலாம் அல்லவா? ஒரு வேளை வித்தியாசமாக இங்கே தமிழ்நாட்டிலிருந்து நாம் திராவிடரான தெலுங்கரான udhayanithi stalin ஐ காஷ்மீருக்கு அனுப்பி அவர் அங்கே ஆட்சி அமைக்கட்டுமே, நன்றாக இருக்குமே. உச்சியான காஷ்மீர் முதல் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி வரை ஒரு குடும்பம் ஆள்வதாக நாம் பெருமைப்பட்டுக் கொள்ளலாமே,
அவர் அங்க போட்டியிடலாம் தானே, சட்டத்துல இடம் இருக்கு தானே.
அவர் போகலாமே. இப்பொழுதுதான் 370 என்ற அருமையான சட்டம், அது பண்டித ஜவஹர்லால் நேருவால் அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போது கொண்டு வரப்பட்ட சட்டம் என்றாலும் அது ஒரு அருமையான சட்டம். அமித்ஷா அவர்களுக்கு தகுந்த போதிய அனுபவம் இல்லாத காரணத்தினால் அதை எடுத்தவுடன் காஷ்மீர் இந்தியாவோடு சேர்ந்து விட்டது என்று சொல்கிறார். அது தவறான வாதம். காஷ்மீர் என்றுமே இந்தியாவோடு தான் இருந்தது, பிரிக்க முடியாத பகுதி. நீங்களாகத்தான் பாகிஸ்தானை பிரித்து கொடுத்தீர்கள். அப்படி கொடுக்கும் போதே வரையறைப்படுத்தி இருக்க வேண்டும் தெள்ள தெளிவாக. இதெல்லாம் எங்களுக்கு, இதெல்லாம் உங்களுக்கு என்று அரையும் குறையுமாக அன்றைக்கு பெரிய அளவிலே வந்த காங்கிரஸில் இருந்த பிராமணர்கள் அவசரம் அவசரமாக இதை பிரிக்க போய் வந்த பிரச்சனை தான் அது. ஆனால் இந்த 370 ஏன் நல்ல வாதம் என்றால், நல்ல அரசியலமைப்பு சட்டம் என்றால், காஷ்மீரை எந்த இந்தியனும் ஆட்சி செய்ய முடியாது. காஷ்மீரிகள் மட்டும்தான் அங்கே ஆட்சி அரசு அமைக்க முடியும், அரசு வேலை பார்க்க முடியும், அங்கு உள்ள நிலத்தின் உரிமையாளராக இருக்க முடியும். அமித்ஷா அறிவாளியாக இருந்திருந்தால் அந்த சட்டத்தை இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் கொடுத்திருப்பார். அப்படி கொடுத்திருந்தால் இங்கே ஸ்டாலின் அவர்களும் அவர் மகனும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டி இருந்திருக்கும். அவருடைய ஆட்சியில் உள்ள 9 மந்திரிகளுமே ராஜினாமா செய்ய வேண்டி இருந்திருக்கும். தமிழக அரசின் சட்டமன்ற உறுப்பினர்களில் கிட்டத்தட்ட 42 பேர் ராஜினாமா செய்ய வேண்டியிருந்திருக்கும். உள்ளபடியே தமிழர்கள் மகிழ்ச்சியோடு இந்தியாவோடு இன்னும் இணக்கத்தோடு இருப்பார்கள். அதே மாதிரி கேரளாவில் நீங்கள் ஒரு ஓமை சொல்கிறேன். கேரளாவில் நீல லோகி தாசன் நாடார் என்று ஒருவர் மந்திரியாக இருந்தார். திருவனந்தபுரம் சட்டமன்ற தொகுதி என்று நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் அவர் வென்று வந்து விடுவார். அவரை தோற்கடிக்கவே முடியாது. காரணம், நெய்யாற்றிங்கரை, நெடுமங்காடு, உடும்பன்சோலை என்று அந்த பகுதிகள் அனைத்துமே தமிழர்கள் நிறைந்த பகுதிகள். அதிலும் பெருவாரியாக நாடார்கள் நிறைந்த பகுதிகள். நீலலோகிதாசனை விரட்ட முடியவில்லை அவர்களால். காரணம், கேரளாவிலே ஒரு கூட்டணி அமைச்சரவை தான் ஆட்சிக்கு வரும். அதில் இந்த நீலலோகிதாசன் நாடாருடைய பங்கு பெரிதாக இருக்கும். அவர் இருந்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும். ஆகவே அவருக்கு ஒரு பதவி கொடுக்க வேண்டியிருக்கும், மந்திரி பதவி. அப்படி பெரும்பாலும் அவர் கேட்டு பெற்றது போக்குவரத்து துறை. அவர் நன்றாகவே அதில் நிர்வகித்து வந்த வேளையில் அவரை எப்படியாவது எடுத்துவிட வேண்டும் என்று, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாகர மேனன், அவன் தமிழ் துவேஷி. அவர் என்ன செய்தார், ஒரு IAS பெண்மணி மாலை பொழுது 6 மணிக்கு மந்திரியை அவருடைய அறையிலே சென்று சந்திப்பது போல் திடீரென்று ஜாக்கெட்டை எல்லாம் கிழித்து கொண்டு வெளியிலே ஓடி வந்து ஐயையோ ஐயையோ மந்திரி என்னை கெடுக்க முயற்சி செய்தார் என்று நாடகம் ஆடினார். அதிர்ந்து போன நீலலோகிதாசன் அப்படியெல்லாம் நடக்கவில்லை என்று உடனடியாக மறுத்தார். இருந்தாலும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் அந்த மந்திரி பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். திருவனந்தபுரம் ஹைகோர்ட்டிலே அந்த வழக்கு நடந்தது. ஹைகோர்ட் தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டது, இந்த சம்பவம் நடக்கவில்லை, நீலலோகிதாசன் மீது உள்ள குற்றச்சாட்டு பொய்யானது என்று விடுவித்தது. அப்படியும் கூட கேரள அரசு விடவில்லை, மேல்முறையீடு செய்து அங்கேயும் தோற்று போனது. ஆனால் நீலலோகிதாசன் நாடாருடைய அரசியல் வாழ்வு அஸ்தமித்து விட்டது. அதற்கு பின்பு அவரால் தலை தூக்கவே முடியவில்லை. இங்கு அப்படி ஏதாவது நாம் செய்ய முடியுமா? சற்றே சிந்தித்து பாருங்கள். அங்கே ஒரு தமிழன், மொத்த கேரளமும் அவரை குற்றவாளியாக்கி நீக்கியது. இது தமிழ்நாடு, ஆண்டு கொண்டிருக்கும் அத்துணை பேரும் தெலுங்கர்கள். நாம் ஏதாவது அப்படி பழி சுமத்தி அவர்களை நீக்க முடியுமா? நாம் அமைதி காக்கிறோம், ஜனநாயகத்தை நம்புகிறோம், இன்னும் வாக்குச்சீட்டை நம்புகிறோம்.
மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று எண்ணுகிறோம். பார்ப்போம் இந்த காலம் எவ்வளவு காலம் தொடர்கிறது என்று. நிச்சயம் ஒரு நாள் dravidam என்ற திருட்டு போர்வையில் அடங்கியிருக்கும் இந்த திருட்டு தெலுங்கு கூட்டம் ஒரு நாள் போயே ஆக வேண்டும். நாம் அவர்களை தமிழ்நாட்டை விட்டு வெளியே போக சொல்லவில்லை, அரசியல் விட்டு வெளியே போங்கள் என்று சொல்கிறோம்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
மெத்த மகிழ்ச்சி ஐயா.